ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த செப்டம்பர் மாதத்திலே கூட உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி. ஆண்டவரை மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில கூட நாம் ஒரு வசனத்தை சிந்திக்கும்படியாக சங்கீத புத்தகம் நூற்றி பதினைந்தாம் சங்கீதத்திலே பனிரெண்டாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மேல நினைவாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. சங்கீதக்காரன் என்ன சொல்கிறார்? கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போ நம்மை ஆசீர்வதிப்பார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நம்மை நினைக்கிறது மாத்திரமல்ல, நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துகிற ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளைகள் மீது ஒரு நினைவை நினைவாய் இருக்கிறாரோ, தகப்பன் தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து, ஒரு பெற்றோர் பிள்ளைகளை குறித்த ஒரு எதிர்காலத்தை குறித்த ஒரு நினைவு இருக்கும். என் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலைக்கு வர மாட்டார்களா, நல்ல திருமண காரியங்கள் கைகூடி வராதா, என் பிள்ளைக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்காதா என்ற ஒரு ஏக்கத்தோடும் அந்த நினைவோடு என்ன பண்ணுவாங்க பெற்றோர்கள் இருப்பாங்க. நம்முடைய பரம தகப்பனாகிய கர்த்தரும் நம் மீது ஒரு நினைவாய் இருக்கிறார். அது என்ன என்று பார்க்கும் பொழுது, நம்மை குறித்த ஒரு திட்டம் தேவனுக்கு இருக்கிறது. ஆகவே நாம் ஏதோ இந்த உலகத்துல வாழ்ந்தோம் வந்தோம் என்று போகாமல் தேவன் நமக்காக வைத்திருக்கிற திட்டத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைத்தது ஏதோ வெறுமனே நாம் சும்மா இருப்பதுக்காக அல்ல, அவருடைய நோக்கத்தை வெளிப்படுத்தும்படியாக, நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக, நீங்களும் நானும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக, மற்றவர்களுக்கு ஜெபிப்பதற்கே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். அல்லேலூயா. அப்போ மற்றவர்களுக்காக வேதம் சொல்கிறது இல்லையா, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். அப்ப கர்த்தருடைய ஒரு பிரமாணம் என்னவென்றால் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமப்பது. இப்போ ஒருத்தர் கஷ்டத்தோடு இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட போய் அந்த கஷ்டத்தை குறித்த என்ன பண்ணுகிற கூடாது, அதை குறித்து பெருமை அடித்து கொண்டிருக்க கூடாது, அதை குறித்து முறுமுறுத்து கொண்டிருக்க கூடாது. அந்த கஷ்ட நேரத்துல நம்மால் முடிந்த உதவி செய்ய வேண்டும், இல்லை என்றால் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆகவேதான் கர்த்தர் எப்படி நம் நினைவாய் இருக்கிறாரோ, நாம் நம்ம ஆண்டவர் நம் மீது ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார், நாம் மற்றவர்களுக்கு பயன்படும் பாத்திரமாக. அல்லேலூயா. பிதாவாகிய தேவன் குமாரன் மீது ஒரு நினைவாய் இருந்தார். என் மக்களுக்காக இவர் இந்த தேவகுமாரன் மரிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டம். அல்லேலூயா. ஆகவே இயேசுவின் ஒரு நினைவே அந்த பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை செயல்படுத்த வேண்டும். இயேசுவினுடைய ஒரு நினைவு முழுவதுமாக தேவனை பற்றியதாக இருந்தது. ஆகவே இந்த மனு குலத்தை எப்படியாவது மீட்டுக்கொண்டு அவர்கள் தேவனை பற்றி கொள்ள வேண்டும், அவர்கள் இயேசுவை பின்பற்றி வாழ வேண்டும் என்பது இயேசுவின் ஒரு வழியாக இருக்கிறது. ஆகவே அவர் நமக்கு வழி காட்டினது போல நாம் அவருடைய வழிகளில் நடப்போம். ஆகவே அவர் உங்களை மறக்கல.
ஆகவே அவர் உங்களை கைவிடலை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, வேதம் அழகாக தெளிவாக சொல்கிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். சில பேர் கேட்கலாம், ஆண்டவர் நினைச்சிட்டா என் வாழ்க்கை ஏன் எப்படி இருக்கு, என் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு கஷ்டங்கள்? ஹல்லேலூயா. கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் பொழுது சாத்தான் அதற்கு மேலாக என்ன பண்ணுகிறான்? தடையை கொண்டு வருகிறான். அவங்களுக்கு பலகீனத்தை கொண்டு வருகிறது. அவங்களுக்கு கஷ்ட நேரத்துல என்ன பண்ணுகிறது பார்க்கிறோம். ஆனால் அவங்க அதிலிருந்து மீள முடியாம, விசுவாசத்துல வளர முடியாம என்ன பண்ணுகிறாங்க? அந்த கவலைகளை சார்ந்து கொள்வதனாலே எனக்கு இந்த கஷ்டம்தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த கஷ்டத்தின் நேரத்துல தேவனுடைய வசனங்களை எடுத்து நம்முடைய இருதயத்துல பேசும் பொழுது, அதை இருதயத்திலே நாம் தியானித்து நம்முடைய நாவினால் அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு கிருபையை நமக்கு தருகிறார். ஆகவே எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கலங்காதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் பெரிய நன்மைகளை அவர் செய்ய வ- வல்லவராயிருக்கிறார். ஆகவே கர்த்தர் என்னை நினைக்கலன்னு சொல்லி நீங்க கலங்காதீங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவர்களை, தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பலகீனத்தோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, கவலையோடு நீங்கள் பார்த்திருந்தீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார். அவர் குறித்த காலத்துல அவர் செய்ய வேண்டிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக செயல்படுத்தியே முடிப்பார். ஆகவே கலங்காதிருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன், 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 ஆமேன்.